உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தினுடைய சொத்து என சொல்லப்படுகின்ற அல்லது அதனுடைய உரிமையாளரால் யாழ்ப்பாண சொத்து என சொல்லப்படுகின்ற அந்த நிறுவனத்தில் கிட்டத்தட்ட 250 தென்னங்கன்றுகள் எரிக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக சமூக வலைத்தளங்களில் பல்வேறுபட்ட கருத்துக்கள் பரவலாக பேசப்படுகிறது. சரி, இது சம்பந்தமாக நாங்கள் பார்க்கலாம். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அதாவது இந்த 250 தென்னங்கன்று எரிந்ததாக அதனுடைய உரிமையாளர் நேரலையில் வந்து சொல்லியிருக்கிறார். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த விஷயம் வந்து எதனால் நடந்திருக்கும், எப்படி நடந்திருக்கும், இது வந்து திட்டமிட்ட சதியா அல்லது வந்து நிறுவனத்தால் வந்து அங்கே இருக்கின்ற பணியாளர்களோட சதியா அல்லது அவர்கள் இன்னொரு காணிக்காரர் எரித்தார்னு சொல்கிறார்கள், இதில் யாருடைய சதி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து முகநூல்களில் அல்ல சமூக வலைத்தளங்கள் இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளலாம். என்னுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்மையில் பரபரப்பாக பேசப்படுகின்ற விஷயங்களில் இதுவும் ஒன்று என பார்க்கப்படுறது. யாழ்ப்பாண தேசத்தினுடைய சொத்து என சொல்லப்படுகின்ற ஒரு பொழுதுபோக்கு நிறுவனம் ஒன்று வந்து யாழ் நகர் கிளிநொச்சி பகுதியில் இருக்கிறது. இந்த நிறுவனத்தில் வந்து அண்மை காலங்களாக சர்ச்சையான பிரச்சனைகளாக பேசப்படுவது என்னென்று சொன்னால், அந்த குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு வந்த நபர் ஒருவர் அந்த நிறுவனத்தில் வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு பொருளை வந்து, அதாவது வந்து மரவள்ளி கிழங்கு பொரியலை கொடுத்திருந்தால் அந்த பொரியலை வந்து அந்த குழந்தை சாப்பிடுவதற்காக கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அதனுடைய நிர்வாக கட்டுப்பாடுகள், அந்த நிர்வாக கட்டுப்பாடுகளின் விளைவாக அது வந்து உள்ளே கொண்டு போக முடியாது அப்படின்னு சொல்லியும் அந்த நிர்வாகத்தினுடைய உரிமையாளர்கள் அந்த பணியாளர்கள் சொல்கின்ற பொழுது, அதனை தாண்டி அந்த குறிப்பிட்ட நபர் அந்த மரவள்ளிக்கிழங்கு பொரியலை கொண்டு போய் குப்பையில் போட்ட விஷயம் இங்கே. அதுக்கப்புறமாக இங்கே நிறைய பேர் அந்த நிறுவனத்தில் பொருட்கள் வந்து அளவுக்கு அதிகமான விலையில் விற்கப்படுகிறது, ஜூஸுகள் வந்து அளவுக்கு அதிகமான விலையில் விற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுக்கப்புறமா நிறுவனத்துடைய உரிமையாளர் அவர் வந்து தன்னுடைய தன்னிலை விளக்கத்தையும் வந்து சொல்லியிருந்தார். என்னுடைய நிறுவனத்தில் வந்து 500 பேருக்கு மேலே பணியாற்றுகிறார்கள். இந்த 500 பேர் பணியாற்றுகின்ற பொழுது எனக்கு இவ்வளவு செலவுகள் இருக்குது, அதனை வந்து நான் கவர் பண்ணுவதற்கு அல்லது வந்து அதனை வந்து சரி செய்வதற்கு இவ்வாறான இதுகள்லாம் போகணும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறமாக மீண்டும் இன்னொரு வீடியோ வந்திருந்தது, இது சம்பந்தமாக இல்லை பொருட்கள் கட்டுப்பாட்டு விலைகளுக்குள் வந்து விட்டது அப்படின்னு சொல்லி. சரி, இந்த விடயங்கள் இப்படியே தொடர்ச்சியாக ஒரு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அதனுடைய உரிமையாளர் பேசிய வார்த்தை பிரயோகங்கள் எல்லாமே ஒரு பணத்திமிரில் பேசினார் அல்லது வந்து இப்படி பேசியிருக்கக்கூடாது, மக்களை அல்லது வருகின்ற வாடிக்கையாளர்களை வந்து அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களில் பேசியிருக்கிறார். இப்படியான நிறைய கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். நான் கூட ஏற்கனவே நான் என்னுடைய ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், இது வந்து ஒரு இலவச விளம்பரமாக செய்யப்பட்டு விட்டது போல குறிப்பிட்ட நிறுவனத்தை வந்து விளம்பரப்படுத்தி விட்டார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். ஆனால் குறிப்பிட்ட அந்த நிறுவனம் அதனுடைய இன்னொரு கிளை நிறுவனமாக அதுக்கு ஊடகம் இருக்கிறது. அந்த ஊடகத்தின் ஊடாக அவர்கள் ஏற்கனவே தேவையான அளவு விளம்பரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த விஷயங்கள் நாங்கள் காணக்கூடிய இருக்கிறது. அண்மையில் வந்து அதனுடைய ஒரு பகுதியில் இருக்கின்ற கிட்டத்தட்ட 250 தென்னங்கன்றுகள் எரிந்து விட்டதாக அதனுடைய உரிமையாளர் நேரலையின் ஊடாக காட்டியிருந்தார். இது பற்றி இப்போ ஒரு பேசுபொருள் மீண்டும் ஆரம்பித்திருக்கிறது. அதாவது வந்து இந்த தென்னங்கன்று 250 வந்து எரிந்தது குறிப்பிட்ட அந்த நேரலையில் பக்கத்து காணியில் வந்து நெருப்பு கொளுத்தியதன் விளைவாக அந்த காணியினூடாக இங்கே இவர்களுடைய காணிக்குள் வந்தது அப்படின்னு சொல்லி ஊழியர்கள் அது அரவாசி எரிஞ்சு கொண்டிருக்கின்ற பொழுது அதை கவனித்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விஷயமாக காணப்படுகிறது. ஆனால் சமூக ஊடகங்களில் இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட 250 தென்னங்கன்றுகள் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அதனுடைய ஊழியர்களோ அல்லது வந்து அதை நேரலையில் அதை காட்டுகின்றார்களே ஒழிய அதனை அந்த நெருப்பை அணைப்பதற்காக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து சமூக ஊடகங்களில் அது இன்னொரு பக்கமாக பேசப்படுகிறது. இது எப்படியாக இருந்தாலும் 250 தென்னங்கன்றை வைத்து வளர்த்தெடுப்பது அப்படின்றது இலகுவான காரியம் இல்லை. இது இந்த விவசாயம் செய்பவர்கள் அல்ல தென்னந்தோட்டம் செய்பவர்களுக்கு தெரியும் அது எவ்வளவு கஷ்டம். சில நேரங்களில் வைக்கின்ற கண்டு வளராது, அப்படியே கட்டையாகிவிடும். அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் தென்னங்கன்றை வளர்ப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் உயிரோடு இருக்கின்ற காலத்தையும் விட கூட காலம் தென்னங்கன்று வாழ்வதால் அதை வந்து எங்களை போல அதே ஒரு பிள்ளையாக பார்க்கின்ற ஒரு பயிராகத்தான் தென்னங்கன்று பார்க்கப்படுகிறது. இது வந்து உண்மையில 250 தென்னங்கன்று அப்படின்ற பொழுது 250 உயிர் அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இதில் இந்த எரிஞ்ச தென்னங்கன்று அந்த நிலப்பரப்பில் வந்து இன்னொரு விஷயம் வந்து பேசப்படுகிறது. கீழே குப்பைகள் போடப்பட்டிருக்கின்றது. நெருப்பு பக்கத்து காணியிலிருந்து பக்கத்து காணி கொளுத்திய பொழுது அதிலிருந்து வந்த பொறி தான் இங்கே வந்து பற்றி இருப்பதாகவும் அந்த விஷயம் வந்து சொல்லப்பட்டாலும் இன்னொரு விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் பேசப்படுறது. இது வந்து எங்கேயோ இருக்கின்ற ஒரு காணி, ஒதுக்குப்புற காணி, அதனை வந்து துப்புரவு செய்வதற்காகத்தான் இவர்கள் இதனை கொளுத்தி விட்டு நேரலையில் போட்டிருக்கிறார்களா அப்படின்னு சொல்லியும் சமூக ஊடகங்களில் இன்னொரு கருத்துக்களும் வந்து நிலவுகிறது. ஒரு விஷயம் உண்மையாக சொல்ல வேணுமாக இருந்தால், குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அவர் எங்கேருந்து காசு கொண்டு வந்து அதை போடுறார், எவ்வளோ காசு உழைக்கிறார், லாபம் எவ்வளோ ஈட்டுறார், இதெல்லாமே வந்து தனிப்பட்ட அவருடைய வருமான செலவு கணக்கு பிரச்சனை. இதுக்குள்ள நாங்கள் போய் தலை வைப்பதோ அல்லது மூக்கு நுழைப்பதோ அல்லது அந்த நிறுவனத்தில் வந்து பொருட்கள் அளவுக்கு அதிகமாக விலை கூட விற்கிறார்கள் அல்லது வந்து அந்த பொருட்களினுடைய விலைகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது அப்படின்ற பொழுது அதுக்காக நுகர்வோர் சபை இருக்கிறது, அதை வந்து அவர்கள் பார்த்து கொள்வார்கள். வருமானம் செலவுக்கு இருக்கின்ற பொழுது அதுக்கான வருமான வரி திணைக்களம் அங்கே இருக்கின்றது. அதை வருமான வரி திணைக்களம் அதனை வந்து உற்று நோக்கும், இவ்வளோ வருமானம் பெறுகிறது, இவ்வளோ செலவு இருக்கிறது, எல்லா விஷயங்களும். அதில் இன்னும் ஒரு விஷயம் சொல்லப்படுது, குறிப்பிட்ட நிறுவனத்தில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு வந்து சம்பளங்கள் வந்து குறைந்த சம்பளங்களில் வேலை செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம். உண்மையில அது அவர் கூட சம்பளத்தை கொடுக்குறாரா, குறைய சம்பளம் கொடுக்குறாரா, அங்கே பணியாற்றுவதற்கு அவர்கள் விரும்பித்தான் வேலைக்கு போயிருக்கிறார்கள். அது அவர்களுடைய தனித்தனிப்பட்ட பிரச்சனை. இதுகளுக்கு எல்லாமே வந்து சமூக ஊடகங்களில் ஒரு தனிநபர் தாக்குதலாக இதை கருதி கொள்ளக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஒருவரை வந்து தனிநபராக நாங்கள் இதை வந்து தாக்குவது அப்படின்றது தேவையில்லாத பிரச்சனை. அதை விட இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்க்கப்பட்டது. குறிப்பிட்ட அந்த ஒரு உரிமையாளர் சம்பந்தமான விஷயம். அதாவது அவர் இந்த நிறுவனத்திலிருந்து பணங்கள் எடுப்பது, பல மக்களினுடைய திட்டுக்கள் தான் இதுக்கான காரணங்கள். இப்படி பல்வேறுபட்ட ஒரு மன நோகின்ற விஷயத்தை வந்து நிறைய பேர் சமூக ஊடகம் அல்லது முகநூல்களில் வந்து குளறி கொட்டி இருப்பதை நாங்கள் கண்ணூடாக காணக்கூடியதான் இருக்கிறது. இரண்டு நபர்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை நடக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த இரண்டு நபர்களும் அந்த விஷயத்தை வந்து பேசி தீர்த்து அல்லது வந்து நீதிமன்றத்தின் ஊடாகவோ அல்லது அடுத்த கட்டமாக போயோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அது அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. இப்போ என்னோட ஒருவர் பிரச்சனை படுறான்னு சொன்னால் என்னோட தனிப்பட்ட ரீதியில் என்னோட பேசி அந்த பிரச்சனையை வந்து கிளியர் பண்ணால் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் சரி என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க போகிறேன்னு சொன்னால் நீதிமன்றத்தை அல்லது போலீசாரிடம் வழக்கு போட்டு அந்த நீதிமன்றத்தை நாடுவது வந்து ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுக்காக ஒருவரை பழி வாங்குகின்ற நோக்கத்தில் பக்கத்து அயல் காணிக்காரர் அதை கொளுத்தி இருந்தாராக இருந்தால் உண்மையில இது ஒரு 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 தரமற்ற செயல். ஏனென்று சொன்னால் 250 தென்னங்கன்றுகள் அல்லது 250 தென்னங்கன்றுகளை ஒருவர் அழிக்கிறார் சொன்னால் 250 உயிர்களை அழிக்கிறார் அப்படி என்றுதான் சொல்லப்படும். ஸோ ஒரு மனித உயிர்களினுடைய வாழ்நாள் காலமும் தென்னங்கன்றுடைய வாழ்நாள் காலமும் கிட்டத்தட்ட நீண்ட காலமாக இருக்கும். ஒரு தென்னங்கன்றை அவர் தென்னங்கன்று வந்து அவ்வளவுக்கு வந்து பிள்ளைகளாக பார்க்கின்ற ஒரு பயிராக இருக்கின்ற பொழுது இப்படி ஒருவர் வந்து அதற்கு இப்படியான ஒரு சதி வேலை செய்திருந்தால் உண்மையில் இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த தென்னங்கன்றுகளை வளர்ப்பதை இதுவரை இந்த வருடங்களும் வளர்ப்பதற்கு அதுக்காக அவர்கள் போட்ட உழைப்பு, அவர்களுடைய கஷ்டம், வலி, வேதனை எல்லாமே இங்கே இருக்கிறது. நான் குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய உரிமையாளர் சார்பாக இதை வந்து நான் கதைக்க வரல. அது அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, தனிப்பட்ட ரீதியில் அவருடைய வருமான செலவுகள் எல்லாமே அது அவையவே என்ற பிரச்சனை. அதை விடுத்து ஒரு நிறுவனம் உருவாக்கப்படுகின்ற பாடு, அதுக்கு பின்னால் இருக்கின்ற உழைப்புகள், வலிகள், வேதனைகள், இதனை ஒருவர் வந்து ஒரு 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 நெருப்பு என்கின்ற ஒரு சின்ன விஷயத்தால் டக்குன்னு அழிச்சிட்டு போயிடலாம். அதுக்கு பின்னாடி இருக்கின்ற வலிகள், வேதனைகளை வந்து யாராலையுமே வந்து புரிஞ்சு கொள்ள முடியாது. உங்களுக்கு குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய உரிமையாளரோட பிரச்சனை இருக்கிறது அல்லது அங்கே வேலை செய்கிற பணியாளர்களோட பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அது அவர்களோட தனிப்பட்ட ரீதியில் நீங்கள் பேசலாம், திட்டலாம், எது வேணுமென்னாலும் செஞ்சுட்டு நீங்கள் போகலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட இருவர்களுடைய பிரச்சனை. அதுக்காக ஒரு உயிர்களை, அது பனை மரமாக இருக்கலாம், தென்னை மரமாக இருக்கலாம், அல்லது ஒரு விவசாய தோட்டமாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு வளர்க்கின்ற மாடுகளை மாடாடுகளாக இருக்கலாம், அதுகளை வந்து அதோட உயிர்களை அழிக்கிறதுக்காக இப்படியான ஒரு திட்டங்கள் போடுவது, அல்லது இதை வந்து நெருப்பு தானே காத்தோட காத்தோக போய் அது கொளுத்துப்பட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி யாராவது யோசிக்கிறது எல்லாமே வந்து உண்மையில் இதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமான வேதனையான விஷயம். அது அந்த குறிப்பிட்ட உரிமையாளருக்காக இருந்தாலும் சரி, அங்கே பணியாற்றின பணியாளர்களுக்காக இருந்தாலும் சரி, அது உண்மையில வலியும் வேதனையும் கொண்ட விஷயமா இருக்கு. நிச்சயமாக அதுக்காக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அந்த நேரலையில் போலீசாரை கால் பண்ணி போலீசாரிடம் தொடர்பு கொள்ளன்னு சொல்லி எல்லாமே வந்து அதில் சொல்லப்பட்டிருக்கு. நிச்சயமாக குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து போலீசார் விஜயம் செஞ்சிருந்தால் அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இது எப்படி வந்து அதற்கான விசாரணைகள் எடுக்கப்படும். விசாரணைகளுக்கு அப்புறமாக அது வழக்காடப்படும், நீதிமன்றம் போகும். ஆனால் ஒரு அந்த குறிப்பிட்ட தனிநபர்கள் யாராவது இதனை வந்து அழிக்கணும் என்கின்ற நோக்கத்தில் செய்திருந்தால் உண்மையில் எங்களை பொறுத்தவரை இன்னொருத்தனை அழிக்கணும் அப்படி என்று நினைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்துக்காகத்தான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இன்னொருடைய வளர்ச்சியை, இன்னொருடைய முயற்சியை நீங்கள் இப்படி அழிக்கின்ற பொழுது இன்னொரு வெளிநாட்டு நபர்கள் முதலீடு கொண்டு வந்து இங்கே போடுவது அப்படின்றது வந்து கஷ்டமான விஷயமா இருக்கும். யோசிப்பார்கள் நிறைய பேர். என்ன சொன்னால் இப்படியான ஒரு உதாரணங்கள் இருக்கின்ற பொழுது நாளைக்கு இன்னொரு முதலீட்டுக்காரர் அங்கே வருகின்ற பொழுது அங்கே அந்த முதலீடுகள் வந்து நாளைக்கு நாங்கள் போட்டுட்டு சரி வெளிநாடுகள் இருந்து கொண்டு அதை கட்டுப்படுத்தலாம், கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாலும் அந்த முதலீடுகளை அழிப்பதற்கு இன்னொருவர் வருவார் அப்படின்னு சொல்லியும் கூட நிறைய பேர் யோசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உண்மையில வேதனையான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம், இது சம்பந்தமான விஷயம் தான் நேரலையில் பார்த்த விஷயம். நேரலையில் அந்த வீடியோக்கள் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது குறிப்பிட்ட அதனுடைய உரிமையாளர் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது அந்த குறிப்பிட்ட அந்த மரவள்ளிக்கிழங்கு பொரியல் சம்பந்தமாக அந்த குறிப்பிட்ட நபர் ஒளிபரப்பிய வீடியோ வந்து வெட்டி வெட்டி கட் பண்ணி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் குறிப்பிட்ட நபர் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கார். நான் வந்து கட் பண்ணியோ வெட்டியோ எடிட் பண்ணியோ நான் போடலை, நான் அந்த வீடியோ வந்து நேரலையாகத்தான் அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களால் வந்து அந்த வீடியோ கட் பண்ணி எடிட் பண்ணி போட்டது அப்படின்னு சொல்லி உங்களோட வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குமே இருந்தால் அதை வந்து நீங்கள் வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்லி இது வந்து ஒரு தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை வளர்த்து கொண்டு போய் கொண்டிருக்காங்க. சரி, இந்த விஷயங்கள் எப்படி இருந்தாலும் என்னுடைய மனசுக்கு வந்து இப்படி செஞ்ச விஷயம் ஒருத்தருடைய சொத்தையோ ஒருத்தருடைய முன்னேற்றத்தை அளிக்க நினைக்கிறது அப்படின்றது என்னை பொறுத்த மட்டும் இல்லை, தனிப்பட்ட ரீதியில் அது ஒரு வந்து அநாகரிகமான செயல். அப்படி செய்யக்கூடாது, யாருமே செய்யாதீங்க. வளர்ந்து வருபவர்களை என்று அவங்களுடைய வளர்ச்சியை போயிட்டு நீங்கள் தடுக்காதீங்க. இப்போ ஒரு பிள்ளையை நாங்கள் வளர்ந்து வருகின்ற பொழுது எப்படி அரவாசியில் வந்து அவ குத்தி கொலை செய்கிறோமோ அதே மாதிரி தான் ஒருவன் தன்னுடைய முதல் கஷ்டப்பட்டு ஒரு முதலீட்டை போல அது பிள்ளைகளை போல வளர்த்து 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 கொண்டு ஒரு நிறுவனத்தை வளர்த்து கொண்டு வரைக்க இப்படி செய்கிறது இதனுடைய பாவங்கள் வந்து நீங்கள் நான் நேரடியாக சொல்கிறேன், நீங்கள் பேர்ந்து தான் அனுபவிக்கலாம் அப்படின்றெல்லாம் யோசிக்க தேவை. நாங்கள் மேலே போவோம், அதுக்கப்புறம் தான் அனுபவிக்கலாம்னு சொல்லி இப்போ இந்த காலத்தை வந்து உடனே அந்தந்த பாவங்கள் உடனே கழுவப்படுகிறது அப்படின்றது வந்து நான் கண்ட அனுபவம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட கொமெண்டில் சொல்லுங்கள். நான் சொல்வதில் ஏதாவது தவறுகள் பிழைகள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வந்து நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். யாருமே இப்படியாக இன்னொரு வளர்ச்சியை வந்து அழிக்க யோசிக்காதீங்க ப்ளீஸ். நன்றி.